யூட்டனாவும் நானும் கள்ளியங்காட்டுக்கு போக போகிறோம். சரியா? கள்ளியங்காட்டுக்கு போய் இந்த வீட்டை சாப்பாடு தர மாட்டேன்றாங்க. அப்போ கடையில் போய் சாப்பிட போகிறோம். கடையில் போய் ஒருக்கா எனக்கு ஒரு விஷயம் ஆசை என்னென்னு சொன்னால், இவருக்கு ஒருக்கா மசாலா தோசை அங்கேயும் ஒரு சாப்பிட்ருப்பார், இருந்தாலும் பரவாயில்லை. இங்கேயும் ஒருக்கா கள்ளியங்காட்டில் ஒரு கடையில் மசாலா தோசை நல்லா ஃபேமஸ், வீட்டு சாப்பாடு மாதிரி இருக்கும். அப்போ யாழ்ப்பாணம் தேடி வரைக்கும் அதுகளை தானே கொடுக்கலாம். இங்கே என்ன கூடுதலாக புட்டு தானுங்கடா தேசிய உணவு.
ம், தேசிய உணவு.
பின்னரம் போல் அம்மா சில இடங்களில் புட்டு செய்வாங்கன்னு நினைக்கிறேன்னு பார்ப்போம்.
புட்டு பலாப்பழத்தோட சாப்பிடுவாங்க.
புட்டும் பலாப்பழம், முட்டை பொரியல்.
முட்டை பொரியல் அப்படி.
இந்த யாழ்ப்பாண மண்ணில் இவருடைய பாதங்கள் படுவதை நினைத்து என்ன நினைக்கிறீர்கள்?
மிகவும் சந்தோஷமா இருக்கு.
காலமாக சொன்னார் ஜூட்டன்னா, டேய் என்னாலேயே நம்ப முடியலையா, நான் இங்கே அனுக்கிறேன் என்று சொன்னார்.
இப்பவும் கூட நம்ப முடியல.
இப்பயே என்னால் நம்ப முடியலையேன்னு சொல்கிறார். அப்போ இந்த யூடியூப் ஓ இந்த யூடியூப் வந்து நீர்கொழும்பு வாசிகளையும் எங்களுடைய யாழ் வாசிகளையும் ஒன்று சேர்த்துருக்கிறார். அப்போ யூடியூப் பார்த்தீங்களா எவ்வளோ விஷயங்களை செய்தண்டு, எங்கேயோ இருந்து எங்கேயோ வளர்ந்து எங்கேயோ வாழ்ந்து இருப்பவர்களை ஒன்றிணைத்துள்ளது. அந்த பெருமை யூடியூப் சேனலையே சாரட்டும். ஓகே, நாங்கள் கல்வியங்காடு போய் ஒரு காலை உணவை சாப்பிட்டு கொண்டு பிறகு அப்படியே எங்கட கடைப்பகுதியையும் போய் பார்த்துட்டு பிறகு ஒரு பொயின் பெட்ரோவும் போய் ரவுண்ட் அடித்து போட்டு நாங்கள் வருவோம். மகிழ்ச்சியாக இருக்கிறீங்களோ? மிக்க மகிழ்ச்சி,
மிக்க மகிழ்ச்சி. ஐயோ, இதை விட மறக்கல சம்பவம்.
மறக்க இல்லாத மகிழ்ச்சி. முருகன் இன்றைக்கு இது நான் லீவில் நிற்கிறதால அண்ணாவோட சேர்ந்து போய் கொண்டு இருக்கக்கூடிய அவருக்கு இன்றைக்கு அவருக்கு வேலை முருகனுக்கு, இல்லாட்டில் அவரும் சேர்ந்திருப்பார். அதேமா இனி சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை நிற்பார் அவர். பின்னர மேலே ஒன்று சொன்னால் நல்ல பக்கம் போயிட்டு வருவோம் என்ன?
ம், அது தான் இருக்கு.
ஓகே. ம் சைக்கிளில் தான் ரெக்க கட்டி பறக்கிற அண்ணாமலை சை சைக்கிளில் வந்துடலாம் போல.
ம்,
என்ன நடந்து போயிடலாம்?
டபுள் போட்டலா போகணும். அது டபுள் போட்டலா போகணும்.
ஆ ஓ ஓடலாம், பரவாயில்லை, ஓடலாம் ஓடலாம். சும்மா நான் ரெண்டே நடந்து போகலான்னு யோஜனா.
ஆ, நல்ல
இடத்து தானே பார்க்க வந்தால் சும்மா நடந்து போனால் அப்படி இப்படி ஆக்களையும் பார்க்கலாம். எப்படி யாழ்ப்பாணத்தில் எப்படி மனிதர்கள் இருக்கிறார்கள். கூடுதலாக இங்கே சைக்கிள் தான் முதல் பாவிச்சவங்க இப்போ இப்போ வாகனங்கள் எல்லாம் வந்துட்டுது. அதான் மருத்தங்களும் கூடினது.
ஆ.
அப்போ இப்படியே பொடிநடையாக அண்ணாவோட ஒரு காலம் ஒரு ஓக்கோட போட்டு கொண்டு அப்படியே சாப்பிட்டு வர்றேன். ஓகே, கோயில் யூட்டுனா கணக்க கேள்விகள் கேட்டது. அப்போ அந்த கேள்விகளை நான் சும்மா அநியாயமாக்குவான் டக்குனு ரெக்கார்டில் போடுறேன்.
ம்.
அங்கே வந்து யூட்நாடு ஏரியாவில் கடல் தொழில் செய்கிற ஆட்கள் கூட, யூட்னாவும் கடல் தொழில் தானே என்னண்ணா?
ஓ, நான் கடத்தல் தான் செஞ்சேன்,
ம் அப்போ நான் சொன்னேன், உங்கள் யாழ்ப்பாணத்துலலாம் இப்படி இப்படி தான் தொ தொழில் செய்கிறவங்க கடல் தொழில்.
செய்யறதில்ல.
அண்ணா சொல்லிச்சு, தங்களோட ஊரில் இப்படி இப்படி தான் தம்பி செய்கிறவங்க.
ம்.
இந்த கேட்டால் என்னென்ன செய்கிறவங்கன்ற வலையெல்லாம் கொண்டு போய் ஆழ்கடலில் போட்டு, என்னென்ன வலை இருக்குது?
முரல் வலை, கட்டா வலை, சுறா வலை, அந்த மாதிரி திருக்க வலை,
ம் இப்படி வலைகளை போட்டு தான் போட்டு பெரிய பெரிய மீன்கள். நான் அந்த வீடியோ போடல, அந்த வீடியோ நட கிடக்குது, நான் போடல அந்த வீடியோ.
அந்த தொழில் தான் நான் கூடுதலாக செய்கிறது.
பெரிய பெரிய மீன்கள் போடுவேன் என்ன பெரிய ஆழ்கடலுக்கு கொண்டு
ஓ, அந்த அப்புறம் மாத கணக்கில் நின்று செய்கிறேன் நான்.
யாழ்ப்பா யாழ்ப்பாணத்துலேயும் வந்து வலை விட்டு பிடிப்பாங்க.
கடல்ல இருக்கிறது.
பெரிய அந்த அளவான பெரிய பாரிய மீன்களுக்கு பிடிபடுற இல்லை. மற்றது இங்கே களங்கட்டி என்று சொல்லி ஒன்று இருக்குது.
ம்.
மற்ற நண்டு வலை இருக்குது, இறால் வலை, அப்படி இப்படி என்று வலை.
அது அங்கே ஓ அங்கேயும் இறால் வேலை செய்வாங்க. சின்ன போர்டில் ஃபைபர் போர்டு இருக்குதானே, அதுக்கெல்லாம் நண்டு வேலை, இறால் வேலை.
ஆ ஆ ஆ ரோலர்லாம் அந்த பெரிய இதுகள் என்ன?
ஓ, ட்ரோலருன்னு அதில் ஃபைபர் போட்டில் இந்த விலையாச்சும் கீரி மீன் விலை, சாலை விலை, அந்த மாதிரி சூட விலைன்னு சொல்லி அது கரைக்குள்ளே செய்வாங்க.
ஆ ஆ ஆ அதான் இப்போ கரை வலையும் செய்கிறவங்களா?
ஓ, கரை வேலை, அது கரை வேலை, கரை வேறு கரை வேலை நாங்கள் செய்கிறதில்ல, அதுக்காண்டி வேறு தொழில் ஒரு பாட்டி இருக்குது அதுக்கு.
ஆ ஆ ஆ ஆ
ஓ, அவங்க செய்வாங்க. அந்த கடல் தெண்டலான காற்று தெண்டலானாலான் கரை வேலை செய்வாங்க.
ஆ ஆ
நேரம் கடலில் அந்த அலைகள் குறைவு தானே, கரை வேலை செய்யக்கூட நல்லா கடல் அமைதியாக இருக்கணும்.
அமைதியாக இருக்கணும்.
ம். இப்போ கடல் இந்த கரை வேலை கரை வேலை தொழில் செய்யலாம்.
மீன் மீன் பாம்பாடம் என்ன?
ஓ.
இப்போ இப்படி கதைகள் வந்து நிறைய கதைகளை வந்து அண்ணாட கேட்டு கொண்டு போக, அப்போ உங்களுக்கும் என்னென்ன காய்ச்சினாங்கன்னு உங்களுக்கு தெரிய தானே வேணும்.
ம்.
அப்போ அதையும் சும்மா ரெக்கார்டிங்கில் போட்டால் என்ன திரும்பியும் கறக்க போகிறோம் போல, வெயில் அடிக்குது.
ம்.
நல்லதான் இருக்கு காலமாக வெயிலில் உண்மை நம்ம உடம்புல படணும்.
ம்.
நிறைய பேருக்கு இப்போ விட்டமின் சி குறைபாடு வருது. விட்டமின் டி என்ன?
ம். ம்.
ம் விட்டமின் டி.
இது திருநெல்வேலி ம்.
கிராம நில நிலதாரி திருநெல்வேலி தென்கிழக்கு.
கிராம உத்தியோகஸ்தர் உத்தியோகஸ்தர் திருநெல்வேலி தென்கிழக்கு ஜி.
ம் திருநெல்வேலி. இங்கே வந்து கிராம சேவகர் பிரி பிரிவுகளை வந்துட்டு ஜே என்ற விளக்கத்தை போட்டு தான் பிரிப்பாங்க.
ஆ, பிரிப்பாங்க.
ம் ஜே அறுபத்தொம்போது, ஜே ஐம்பத்தொம்போது அப்படி ஜே ஆ அப்படி அப்படி ஒரு ஒரு ஜே என்று போட்டு, Jaffna தானே?
ம். அதுக்குள்ள கொஞ்சம் உட்பட்டாக்கள். ஓ, ஜெயனா ஜஃப்னா.
ஓ Jaffna தானே. அப்போ ஜே என்ற எழுத்தை போட்டு தான் அந்த பிரிக்கிறவங்க.
ம். ஆ, அது ஒரு ஒரு தொகுதிக்கும் ஒரு ஐம்பது அறுபது குடும்பம் பெருமா வீடுகள்.
நிறைய பேர் இருக்கிறாங்க.
ஆ, ஒன் ஒரு ஒரு டிவிஷனுக்கு
ஓ டிவிஷனுக்கு நிறைய குடும்பம் இருக்குது. ஐம்பது அறுபது இல்லை, நிறைய பேர் இருப்பாங்க.
ஆ, நிறைய பேர் இருக்கு.
நிறைய குடும்பங்கள் இருக்கு.
ஆ,
ம் ரைட். நாங்கள் இப்போ கல்வியங்காடு டவுனுக்கு வந்துட்டோம்.
கல்வியங்காடு.
கல்வியங்காடு டவுனுக்கு வந்தாச்சு. இங்கே சாப்பிட போகிறோம். ஒரு குட்டி டவுன் நிறைய ஒரு ஒரு ஏரியாவிலும் ஒரு ஒரு டவுன் ஹால் இருக்குது.
என்னண்டு?
இதே மாதிரி ஒரு எல்லா இடங்கள்லையும் யாழ்ப்பாணத்தில் குட்டி குட்டி டவுனுகள் இருக்குது.
ஆ, அப்படியா?
அப்போ நீங்கள் யோசிப்பீங்க, என்னடா இப்படி இருக்கனா? அப்படி தான் இருக்காங்க. அம்மனில் சாப்பிடுவோம் மண்டைக்கு, ஸ்ரீ அம்மனில் அதில் சாப்பிடுவோம். என்ன வாங்க.
சாப்பாடு நல்ல சாப்பாடு இருக்குது, சுட சுட இருக்குது சாப்பாடு. மசாலா தோசைக்காக வெயிட்டிங். மசாலா தோசை சாப்பிட போகிறோம் இன்றைக்கு. பழமே நான் அப்பாவோட வந்து சாப்பிட்றேன், இந்த யூட்டனாட வந்து சாப்பிட்றேன். கல்வியங்காட்டில் இருக்குது அம்மன் சொல்லி, ஸ்ரீ அம்மன் என்ற உணவகம். வந்தீங்கன்னா நல்ல டேஸ்டான சாப்பாடுகள், யாழ்ப்பாண சாப்பாடுகள் கிடைக்கும். சாப்பாடு வந்துட்டுதா?
சாப்பிட்டு சாப்பிட்டு முடிக்கணுமா?
ஓ சாப்பிடு சாப்பாடு வந்துட்டுது. மசாலா தோசை பரிமாணம் கூட விட்டு சாப்பிடுவோம்.
வச்சு தானே சாப்பிடணும்.
ஓ யாழ்ப்பாணத்து மசாலா தோசை எப்படி இருக்குது?
நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கா?
அங்கே எப்படி இருந்து நல்லா டேஸ்டாக தான்.
ம் குழம்ப நீர் குழம்ப விட இங்கே யாழ்ப்பாணத்தில் நல்லா இருக்கா?
நீர் குழம்பு விட நல்லா
சுட சுட பிளேண்டி வந்திருக்குது. என்ன இடத்துல இன்றைக்கு முருகன் இல்லை. இன்றைக்கு மசாலா தோசை நல்லா தான் இருக்கு சாப்பிட்றதுக்கு. உடனாகும் விருப்பமாக இருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். உடனா காலமாக சாப்பாடு என்ன மாதிரி இருந்தது?
அந்த மாதிரி இருந்தது.
வீட்டில் தான் நாங்கள் சமைக்கிறோம். அப்படி இரண்டாயிரம் தெரியும் தானே, நம்ம கல்யாணம் முடிக்கல, ஒன்றும் முடிக்கல, கஷ்டம்.
ஓ, அது எல்லாம் தானே இப்போ கஷ்டம் தானே. கல்யாண வேலையும் இருக்குதானே, கல்யாண வேலையை முடிச்சு கொள்ளாமல் இருக்கு.
முடித்தாலும் வைஃபாவது உங்களுக்கு சமைச்சு தருவா. எனக்கு சமைக்கவும் தெரியாதப்பா, என்ன செய்யணும்னு தெரியாது.
அதானே அதானே என்ன செய்யற பர ஓ, அந்த மாதிரி இந்த வீட்டு சாப்பாடு மாதிரி.
ம் சரி பரவாயில்ல. வீட்டு சாப்பாடு மாதிரி இருந்ததா? ஓகே சந்தோஷம்.
ம்,
நீங்கள் நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறான்னு எனக்கு மகிழ்ச்சி.
நீர் குழம்பை விட இங்கே நல்லா இருக்கு சாப்பாடு.
சாப்பாடா? இவங்கள் கொஞ்சம் அந்த யாழ்ப்பாண சாப்பாடுகள் அந்த அதில் செய்வாங்க அந்த கடையில், எனக்கு தெரியும். எனக்கு அப்போ தான் கூட்டிகிட்டு போனேன். ஓகே, தொடர்ந்து நாங்கள் ஒவ்வொரு இடமாக ரெக்கார்ட் பண்ணோம். என்ன நடந்து கொஞ்சம் முண்டே களைச்சி போனோம்.
பரவாயில்ல, நடக்கிறது வேணும் தானே. எனக்கு நடக்கிறேன்னா பிடிக்கும்.
எனக்கும் பிடிக்கும், எனக்கு நல்லா பிடிக்கும்.
விட்டுனா ஒரே பீச்சில் நடக்கிறவர் இப்போ ரோட்டில் நடக்கிறார்.
பீச்சில் நடக்கிற இப்போ ரோட்ல நடக்கிறேன்.
அவருக்கும் விருப்பம்
அங்க ரோட்ல நடக்கத்தான் விருப்பம். அங்க வாகனம் கூட, ஓ நடக்க இயலாது, வாகனம் கூட.
கூட. நீர்கொழும்பு பக்கம் வாகனங்கள் கூட.
அதான் பீச்சுக்கு போய் நடக்கிறேன்.
ம் உடம்புக்கு நட அவர் இப்பயும் ஜங் பாடி மாதிரி இருக்கிறது காரணம் நட நடையும் சைக்கிளும் வந்து எங்களுக்கு உடம்புக்கு நல்ல. நானும் உங்கள் சைக்கிள் தானே ஓடிட்டுருக்கேன். நான் சைக்கிள் ஓடுறதும் நடக்கிறதும் தான் வேலை.
ஆ அதெல்லாம் தான்.
அப்போ நாங்கள் இதுகள்
சைக்கிளும் கொஞ்சம் இதாக உழக்கணும், ஃபாஸ்டா வேகமா போகணும்,
ம் வேகம் ஃபாஸ்ட்டாக அவ்வளோக்குன்னா நல்லா. ம் மற்றது இந்த சைக்கிள் ஓடுறதால ஒரு நன்மை என்ன தெரியுமா? இப்போ நாங்கள் வாகனங்கள் மோட்டர் சைக்கிள் ஓடினா எங்களுக்கு தெரியும், ஓ பெட்ரோல் இருக்க மட்டும் சொகுசாக இவ்வளோ தூரமாவது போகலாம்.
போகலாம். ம் போகலாம்.
உண்டு. சைக்கிள் அப்படி இல்லை, மிதிச்சா தான் போய் சேருவோம்.
ம் தான் போவோம்.
அப்போ வாழ்க்கையும் அப்படி தான், எழும்பி நடந்து போனால் தான் அந்த இலக்குகளை அடையலாம்.
ஓ
இது இருந்து கொண்டு சொகுசாக போகலாம் அப்படின்னு நினச்சா அது அந்த ஸ்போர்ட்ஸ் செய்கிறார்கள், இப்படி இந்த சைக்கிள் ஓடுறார்கள், நடக்கிறார்களுக்கெல்லாம் வந்துட்டு அந்த உடம்புலையும் மனசுலையும் வந்து அந்த இது இருக்கும், சாதிக்கணும், அந்த ஏதாவது செய்து முடிக்கலாம்ன்ற ஒரு நம்பிக்கையும் இருக்கும்.
இருந்து ம் ம் சாதிக்கணும் ஒரு ம் இப்போ நம்பிக்கை கூடுமோ
மற்ற மற்றாக்களுக்கு அந்த இது வந்து எனக்கு தெரியல இருக்கோ இல்லையோண்டு. ஏன்னா கட்டாயம் வந்து இந்த எக்ஸசைஸ் செய்கிறார்கள், விளையாடுகளில் ஈடுபடுறார்கள், அந்த மனதளவிலையும் உடல் அளவிலையும் அந்த ஓ பலமாக இருப்பாங்கள் என்று சொல்லுவார்கள்.
இல்லையா? பலமா இருக்கிறாங்க. ஓ
எனக்கு தெரியல.
ஓ அது உண்மையான கதை தான்.
ம் உண்மையான கதை என்ன?
ம் ம்
தனி ஒரு கடை இருக்குது. காலமாக கேட்டுச்சு சொல்லுனா என்னடா ஒரு கடை தனியாக இருக்கு, சேர்ந்துதாடா கடை இருக்கிறது, இவங்கிட்ட பேக் கடையை கூட தனியாக கொண்டு வந்து போட்டுக்கிறாங்க.
ஆ
இப்போ எல்லாம் தெரியும் எனக்கு, எல்லாம் ஆன்லைனில் இப்போ எல்லாம் ஆர்டர்களும் அதில் எங்களுக்கு இப்போ கடை ஒன்று இருக்கணும்னு அவசியம் இல்லை.
அதுதான். ஓ ஒன்றும் ஆன்லைனில் எடுக்கலாம் தானே.
இப்போ எல்லாம் ஆன்லைனில் வந்து இருக்கிறதால
எல்லாமே எடுக்கலாம் ஆன்லைனில்.
ஓ இவங்களும் இப்போ ஸ்டோர் மாதிரி போட்டுட்டு சனம் வந்து வேணாட்டிலும் இங்கேருந்து அனுப்புவாங்க சாமான்கள்.
ஆ பரவாயில்ல, அனுப்புவாங்க. ஆ தேவைப்பட்டவங்களை தானே அனுப்பலாம்.
ஆ அனுப்புவாங்க. இல்லாட்டில் ஓட பண்ணால் வந்து எடுத்துகிட்டு போக சொல்லுவாங்க. அப்போ இது ஸ்டோர் மாதிரி தான்.
ஆ அப்படி. ஆ ரைட்.
கடையாக வந்து ஆட்கள் வந்து வேணும்னு வந்து பண்ணணும்னு அவசியம் இல்லை தானே. இப்போ போட்டு விட்டால் இல்லாட்டி ஓட பண்ணி விட்டால் அவங்க பேக் பண்ணி வைப்பாங்க, வந்து வாங்கிட்டு போகலாம்.
ஓ ஓ தேவைப்பட்டு விட்டா பண்ணுவேன், வந்து வாங்கிட்டு போகலாம் தான்.
இப்போ அப்படி மாறிடுது எல்லாம்.
ம் ம் இந்த வீட்டையும் வச்சு செய்யலாம் என்ன எந்த பிறகு ஆ தேவையில்லை.
ஆ இது கடைன்றவங்க இப்போ தேவையில்லை.
ஓ
லட்சக்கணக்காக கொடுத்து அட்வான்ஸ் கொடுத்தெல்லாம் வேண்டி அவசியமே இல்லை.
எல்லாம் கொடுத்து கூலி எல்லாம் கொடுத்து எல்லாம் செய்ய தேவையில்லை.
இப்போ இப்படியா போகுது. இப்போ இன்றைக்கு இதை பார்க்குறவர் உதயண்ணா பார்த்தாரென்றால் உதயண்ணாவும் இன்றைக்கு சந்தோஷமும் படும், நைஸாக கவலையும் படும்.
ஆ நான் பார்க்கல.
இவங்க ஃபன் பண்ணுறாங்க, நான் அங்கே வேலை கொண்டு என்று நினைப்பார்.
ஆ அதான் அது.